நிறைய மறுமலர்ச்சி, வளர்ச்சி என்று நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். இந்த குழுமமே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. நாங்கள் செஞ்சிட்டு இருக்கோம். நிறைய வியாபாரிகளை வாழ்க்கையில அவங்கள வந்து உயர்த்தி இருக்கோம். அதே போல வீடு இல்லாதவங்களுக்கு நிறைய வீடை கட்டி கொடுத்துருக்கோம். இந்த மகளிருக்கு யாருமே கடன் வழங்காத பொழுது இந்த நிறுவனம் முன் முன்பே அவர்களின் வளர்ச்சி மனதில் வைத்து ரெண்டாயிரத்திலிருந்து அவங்களோட வளர்ச்சி பாதையில் நல்லதே செய்து கொண்டிருக்கிறது. எனவே அவ ஔவையார் கூறியது போல முதலில் ஒன்றை செய்துவிட்டோம், அடுத்ததாக கோபப்படாதே அப்படின்னாங்க. உண்மையா இந்த ரெப்கோ நுண்கடனை நீங்க பாராட்டணும். நாங்கள் யார் வீட்டில் போய் காலையில் ஆறு மணிக்கோ நைட் மற்றவங்களுக்கு உதவி செய்யறத கொஞ்சம் நல்லா பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அதையும் நாங்கள் செய்கிறோம். உங்களுக்கு பயிற்சிகள்லாம் வழங்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா உணவையும் நாங்கள் வந்து உங்களுக்காக வழங்க ஆரம்பிச்சிட்டோம். கடன் வாங்க வந்தால் ரொம்ப கொஞ்சம் சிறிது அதை வெற்றி பெற வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கூட அறிவுரை கூறியுள்ளார். எனவே இந்த உணவு திட்டத்துக்கு அவர் ஒரு மூல காரணம் என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். ஒரு பதினைஞ்சு லட்சம் மகளிருக்கு நாங்கள் கடன் வழங்கி வசூல் செய்துள்ளோம். பதிமூணாயிரம் கோடி கடன் தந்துள்ளோம் என்பதை பெருமையாக கூற விரும்புகிறேன். இந்திய அளவில் இந்த நுண்கடன் எங்களது தமிழ்நாட்டில்தான் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எல்லோரும் கேட்கிறார்கள், ஏன் நீங்கள் மற்ற மாநிலங்களுக்கு செல்லவில்லை என்று. முதலில் என் வீடு, அதாவது என் என்னுடைய மாநிலமான தமிழ்நாட்டை முன்னேற்றி விட்டு பிறகு மற்ற ஊர்களுக்கு செல்லலாம் என்று இருக்கிறோம்.
தர்மபுரி தனி மாவட்டமாக மாறியது. நேற்று கூட எஸ்பி ஆஃபீஸ் போனப்ப பார்த்தேன். அண்ணாதுரை முன்னாள் முதலமைச்சர் தான் அந்த அலுவலக கட்டடத்தை திறந்து வைத்திருந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே. தர்மபுரி ஒரு சரித்திர புகழ்பெற்ற ஒரு இடம். அதியமானுக்கு ஔவை நெல்லிக்கனியை கொடுத்த இடம். அதன் காரணமாக இன்று நாங்கள் வரும்பொழுது எங்களுக்கும் நெல்லிக்கனி கொடுக்கப்பட்டது. அதையும் நான் சுவைத்தேன். மிக்க மகிழ்ச்சி. இந்த உணவு கொடுப்பது என்பது காலையில் வர்றாங்க மகளிர் சுய உதவிக்குழு கடன் வாங்கும் பொழுது ஈவினிங் வரல இருக்காங்க. சரி, அவங்களுக்கு வந்து உணவு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு திட்டம். எவ்வளோ பேர் வருவாங்க ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய கிளைகள் நூற்றி முப்பத்தி மூணு இருக்குது. நூற்றி முப்பத்தி மூணு கிளைகள்லையும் சுமார் ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட மகளிர் வர்றாங்க. ஒரு லட்சத்துக்கு அதிகமானவங்க. அதோட செலவு எவ்வளோ பட்ஜெட்டுன்னு பார்த்தா சுமார் அறுபதுலேருந்து எழுபது லட்சம். ஏனென்றால் அறுபது ரூபாய் முதல் எழுபது ரூபாய் வரை ஒரு மகளிருக்கு நாம் செலவு செய்ய வேண்டும். ஸோ அறுபதுலேருந்து எழுபது லட்சம். ஆனால் அந்த செலவு செய்யலாம். வரக்கூடிய மகளிருக்கு அன்பாக உபசரித்து உணவு வழங்க வேண்டும் என்று அந்த திட்டத்தை ஔவை உணவு வழங்கும் திட்டமாக இன்று முதல் அறிமுகப்படுத்தப்படுகிறது.
உணவு கொடுத்தா போதுமா? ஆனா தர்மபுரி நம்ம மகளிர்கள்லாம் கொடுத்து வச்சவங்க. ஏன்னு சொல்லட்டுமா? உணவு மட்டும் இல்ல, உங்களுக்காக கல்வியும் கொடுக்க இருக்கிறோம். நம்ம ஜெயம் இன்ஜினியரிங் காலேஜை நம்ம ட்ரஸ்ட்டு விலைக்கு வாங்கியிருக்கு, இங்க பக்கத்துல பெண்ணாகரத்துல. ஸோ இந்த குழந்தைகள் அங்க ஒரு ஒன்று அங்க ஒரு பாப்பா, இந்த தள்ளுங்க, அங்க ஒரு பாப்பா ஸ்கூல் படிக்குது. என்ன கிளாஸ் படிக்கிற பாப்பா? சிக்ஸ்த்து. பார்த்தீங்களா? டுவெல்த்து முடிச்சுட்டு நம்ம காலேஜில் படிக்கலாம். மகளிர் சுய உதவி குழுக்கு நீங்கள்லாம் இப்போ மைக்ரோ ஃபைனான்ஸில் வாங்குறீங்க. ஆனால் உங்களுடைய வருமானத்தை நீங்கள் உயர்த்தி கொண்டு அடுத்து ரெப்கோ பேங்க் போகணும். அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வாங்கி தொழிலை மேம்படுத்தணும் மேம்படுத்தணும். அதுதான் எங்களுடைய ஆசை. ஆனால் உங்களுடைய குழந்தைகள் ரெப்கோ வங்கியாக இருக்கட்டும், ரெப்கோ மைக்ரோ ஃபைனான்ஸாக இருக்கட்டும், ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸாக இருக்கட்டும், இதிலே கடன் பெற்றவர்கள் மட்டுமல்ல, அதில் பணியாற்றக்கூடியவர்கள் இவருடைய குழந்தைகள் படிக்க வேண்டும். அதே போல் தாயம் திரும்பிய குழந்தைகள் இலங்கை பர்மாவிலிருந்து வந்தவங்களுக்காக தான் இந்த நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டது. அவர்களின் தலைவராகத்தான் தலைவர் சந்தானம் அவர்களும் நானும் இருக்கிறோம். நாங்கள் இந்த நிறுவனத்தின் உரிமையாளர் அல்ல. இந்த நிறுவனத்தின் உரிமையாளர் நீங்கள் ஒவ்வொருவரும். நல்லா பாருங்க, மற்ற மற்ற பிரைவேட்டு ஃபைனான்ஸ்லாம் இருக்கு, மைக்ரோ ஃபைனான்ஸு, அவங்ககிட்ட கடன் வாங்கினா அந்த லாபம் அவங்களுக்கு போகும், ஓனருக்கு. இங்கே அப்படி இல்லை. இங்கே வந்து இது மக்களுடைய நிறுவனம், நமது நிறுவனம், உங்கள் நிறுவனம், நமது நிறுவனம். அப்படிதான் இதை நம்ம பார்க்குறோம். அதனால் நீங்கள் நல்லா கடன் வாங்குங்க, கரெக்டாக கட்டுங்க. இதுலேருந்து வரக்கூடிய லாபத்தை நம்ம ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்குறோம், கன்செஷன் ரேட்டில் எஜுகேஷன் கொடுக்குறோம், ஒன்றுமே முடியாதவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறோம், நிறையா ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம். அதாவது எதிர்கால குழந்தைகளின் வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவதற்காக நமது நிறுவனம் செயல்படுகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டும். மகளிர் முன்னேறினால்தான் நாடு முன்னேறும். அந்த வகையில் நீங்கள் உங்களுடைய, குறிப்பாக உங்களுடைய பெண் குழந்தைகளை நன்றாக படிக்க வையுங்கள். பெண் குழந்தைகள் நன்றாக படித்து நல்ல வேலைக்கு செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் நமது வாழ்வாதாரம், நமது குடும்பம் முன்னேறும்.
அவங்களோட நெருங்கி பழகிய, அவங்களை அனுதினமும் நேசிக்கக்கூடிய ரெப்கோ வங்கியுடைய பெருந்தலைவர் அவர்களுடைய வாயால் அதை நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். இன்னும் ஒரு மூணு நாள்ல ஒரு
நீங்கள் இதை வந்து ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்க கூடாது. மகளிருடைய முன்னேற்றன்றது இந்த நாட்டினுடைய பொருளாதார பொருளாதாரத்தை சார்ந்தது. ஏன்னா மகளிர் பொருளாதாரத்தை கையாளும் போது தான் ஒரு வீடே வந்து மேன்மை அடையுது. ஒரு வீட்டில் கணவன் மனைவி வந்து கணவன் எல்லா செலவையும் பண்ணிட்டு இருந்தா மனைவி பார்க்கலைன்னா அந்த வரவு செலவு அங்கே இருக்காது. அப்போ மனைவி கணவன் மாத சம்பளத்தையோ இல்லை வ வியாபாரத்தில் வர வருமானத்தையோ ஒரு பகுதியை கணவி மனைவியிடம் கொடுத்துட்டு அதை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக பட்ஜெட் போட்டு பண்ணக்கூடிய ஒரு பெண், அந்த வீடு பாருங்கள் ரொம்ப சீக்கிரம் வேற லெவலுக்கு போயிடும். இதுதான் மகளிருடைய மேம்பாடு.
எல்லாம் மகளிர் படிக்கணும் படிக்கணும்னு சொல்கிறோம், எல்லாம் இப்போ படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஆர்ஹெச்எஃப்எல் தலைவர் சொன்னார், மைக்ரோ ஃபைனான்ஸில் இருக்க பெண் குழந்தைகளுக்கெல்லாம் எல்லாம் சீட்டு கொடுத்துடலாம், ஆண் குழந்தைகளுக்கும் தான், கவலைப்படாதீங்க. ஆனால் பெண்கள் முன்னேற்றத்தில் மும்முரமாக இருக்கும், ஆண் குழந்தைகளுக்கும் அங்கே சீட்டு உண்டு தான், இல்லைன்னு சொல்லலை. அது மாதிரி நீங்கள் உங்களுடைய வளர்ச்சியை நீங்கள் வளங்க. இன்னொரு விஷயம் சொன்னாங்க, நாங்கள் வந்து இந்த நிறுவனம் வந்து உங்கள் நிறுவனம் அப்படின்னு, ஏ ஏற்கனவே மற்ற நிறுவனம்லாம் முதலாளிங்க இருப்பாங்க, நாங்கள் முதலாளி இல்லை அப்படின்னு. ஏன் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னார் தெரியுங்களா? ஒரே காரணம் தான். இந்த மூன்று நிறுவனம் இருக்குது எங்கிட்ட. ஒன்று ஆர்ஹெச் ஆர் ரெப்கோ பேங்க். ரெப்கோ பேங்குடைய வியாபாரம் இன்று இருபத்தி ஐயாயிரம் கோடி. ரெப்கோ வீட்டு வசதி, ரெப்கோ ஆர்ஹெச்எஃப்எல் இருக்கு இல்லையா, அந்த நிறுவனத்துடைய வியாபாரம் பதினஞ்சாயிரம் கோடி. இது இப்பதான் நீங்க ரெண்டாயிரம் கோடியை கால் எடுத்து வைக்க போறீங்க இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ். பார்த்துக்குங்க. இந்த மூன்று நிறுவனத்துடைய வருமானமும் யாரும் ஓனரே கிடையாது. நல்லா தெரிஞ்சுங்க, யாருமே ஓனர் கிடையாது. அதை தான் அவர் சொல்ல வந்தார். இந்த மூன்று நிறுவனத்தினுடைய வருமானமும் பணிபுரியும் பணியாளர்களுக்குள்ள சம்பளத்தை தவிர மொத்தமாக பொதுமக்களுக்காக சேவைக்காக வர இதுதான் மொத்த பணம். ஒரு பணம் கூட யாருடைய இடையூறோ யாரோ கையில் எடுத்துட்டு போறதுக்கு இங்கே வேலை கிடையாது. மொத்தமாக எங்களோட சிந்தனை என்னன்னா, பொதுமக்களுக்கு அந்த பணம் எப்படி திருப்பி போய் சேரணும் அப்படின்னு. இது வந்து நாங்கள் தெரிஞ்சு ஆரம்பிச்சோமா தெரிய தெரியாமல் ஆரம்பிச்சோம்னு எங்களுக்கு தெரியல. எங்கள் முன்னோர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுல இந்த ரெப்கோ பேங்க்ன்ற நிறுவனத்தை ஆரம்பிக்கிறது முதல் நிறுவனம் தான். நல்லா தெரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு வந்து நாட்டில் வந்து இந்த இதே கான்செப்டில் இருக்க இன்னொரு நிறுவனம் இருக்கு. அந்த நிறுவனம் வேற யாரும் கிடையாது, டாடா. டாட்டாவும் அதே போல தான் சம்பாதிக்கிற பணத்தை மக்கள்கிட்ட ஒரு வண்டி விற்கிறதோ ஒரு பொருள் விற்கிறதோ எது விற்றாலும் அது வர லாபத்தை திரும்பி மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அவங்க மக்களுடைய முன்னேற்றத்துக்காக தான் நிறைய செலவு பண்றாங்க. அதுக்கு ஒரு வரலாறு இருக்கு. டாடா இதுவரையும் வந்து இந்த மக்களுக்காக தர்மம் பண்றாரு இல்லையா, படிக்க வைக்கிறது மற்ற நிறைய விஷயத்துக்கு ஏகப்பட்ட மக்களுக்கு தேவையான எல்லா சூழ்நிலையும் உதவக்கூடிய ஒரு டாடா நிறுவனம். அவங்க மட்டும் கிட்டத்தட்ட அந்த பணத்தை கொடுக்காம கையில வச்சிருந்தா இந்த நாட்டின் அதானி அம்பானி மாதிரி இருபது பேர் ஆயிருப்பாங்க. எத்தனை பேர்? இருபது, பத்து அதானியும் பத்து அம்பானியுமாக உருவெடுத்திருப்பாங்க டாட்டா. ஆனா எடுத்து என்ன பிரச்சனை? இருபது பேரா எடுத்து சாப்பிட போறது காலையில ஏஜ் ஆகு. நான் கூட நினைப்பேன், சாப்பிடும்போது நல்ல வாலிப வயசுல சாப்பிடும்போது என்ன நினைப்பேன், என்ன நம்ம விரும்புற மாதிரி சாப்பாடு கிடைக்கலையே அப்படி இப்படின்னு. இப்பதான் தெரியுது, காலையில அளந்து ஒரு இட்லி கொஞ்சோண்டு பொங்கல் நிறைய இருக்கு அங்க ஹோட்டல்ல பொஃபே மீல்ல வச்சிருக்கான், எக்கச்சக்கமா இருக்கு வெரைட்டி. ஆனா அவ்வளவுதான் சாப்பிட முடியுது.
அது மாதிரி எவ்வளோ சம்பாதிச்சாலும் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நம்ம சாப்பிட போகிறது என்னமோ கொஞ்சம்தான், ஒரு இட்லியோ ரெண்டு இட்லியோ தான். அதனால இந்த பணத்தை தூக்கிட்டு எங்கேயும் போய் எதுவும் பண்ண போகிறதும் கிடையாது. அது மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அந்த கான்செப்ட் தான் இந்த ரெப்கோ. இந்த ரெப்கோ தான் அதே அடிப்படையில் தான் இந்த மைக்ரோ ஃபைனான்ஸை வருங்காலத்தில் நிறுவனமாக திரு மேனேஜிங் டைரக்டர் முன்னாள் பாலசுப்ரமணியம் உருவாக்கின இந்த நிறுவனம் இன்னைக்கு இவ்வளோ பெரிய உருவெடுத்து பாருங்க, ரெண்டு கோடியிலிருந்து அஞ்சு கோடிக்கு வளர்க்குறதுக்கு இந்த நிறுவனத்தை பட்ட பாடு பெரிய பாடு. இன்னைக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு கோடியை தாண்டி ரெண்டாயிரம் கோடிக்கு நீங்க அடி எடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னா சாதாரண விஷயம் கிடையாது. இது எல்லாமே உங்களுடைய ஒத்துழைப்பு தான், மக்களுடைய ஒத்துழைப்பு தான். அதுவும் இந்த நிறுவனத்தை பொறுத்தவரையில முழுக்க முழுக்க நை தொண்ணூத்தொன்பது சதவீதம் பெண்களுடைய உழைப்பு தான். நீங்க இவ்வளோ சரியா பணம் வாங்கி கட்டலைன்னா இந்த நிறுவனம் வளர்ந்துருக்காது. அதனால சொல்லிக்கொள்றேன். இருந்தாலும் இந்த ஒரு சின்ன ஒரு இடையூறு இருக்கு எனக்கு. இந்த என்பிஏ பார்த்தீங்கன்னா கடந்த மாதம் வந்து எ எண்பத்தி மூணு அக்கௌண்ட் தான் இருந்தது. இந்த மாதம் வந்து நூற்றி மூணு அக்கௌண்ட் ஆயிடுச்சு. அதை மாதிரி போக விடாதீங்க. எப்பவுமே தெரிஞ்சுங்க. இன்னொரு நிறுவனம் ஏற்கனவே இதுக்கு முன்னால் இப்போ புதுக்கோட்டையில் இப்போ வாரத்துக்கு ஒரு ஒரு தடவை மதிப்பு ஏறுறதை பார்த்து செக் பண்ணிங்க. அந்த மதிப்பு குறைந்தால் உங்களுக்கு கடன் கிடைக்காது. அந்த மாதிரி இருக்கு. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்சத்துலேருந்து முப்பத்தி மூணு லட்சம் உயர்த்திட்டீங்க. இந்த தர்மபுரி தர்மபுரி சாதாரண ஊர் கிடையாது. அதிகமான ஆண்ட ஊர், ஔவையார் நெல்லிக்கனி கொடுத்த ஊர். நாற்பது வருடத்துக்கு முன்னாடி வரும்போது இந்த ரோட்ல அந்த பக்கம் நாலு சின்ன கொட்டாய் மாதிரி ஒரு அரையும் குறையுமா இருந்த ஓட்டு கடைகளும் இந்த பக்கம் ஒரு ஓட்டு கடைகளும் இருந்த தர்மபுரி நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் இப்போ நான் வந்திருக்கேன். இன்னைக்கு பார்க்கும்போது தர்மபுரி பிரமிப்பா இருக்கு. நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் இந்த ஊருக்கு வந்திருக்கேன். இன்னைக்கு வந்து பார்த்து நான் கேட்குறது, என்ன இது ஊர் இவ்வளோ பெரிய ஊர் ஆயிடுச்சே அப்படின்னு. இந்த தர்மபுரி வழியாக இங்கேருந்து நான் வந்து ஒசூருக்கு ப பஸ்ஸில் சென்றிருக்கேன். செல்லும்போது இந்த ரோடு வழியாக தான் போவோம். ஒரு நாள் இங்கே வந்து ஸ்டேயும் பண்ணியிருக்கேன். அப்படி இருந்த ஊர் இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னா உண்மையிலே சொல்கிறேன், உங்களுடைய உழைப்பெல்லாம் சே சார்ந்தது தானே தவிர, அது மட்டுமல்லாமல் இந்த பெண்கள் இதோடு விட்டுறக்கூடாது. நீங்கள் கண்ணும் கருத்துமா உங்கள் குடும்பத்தை எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி இந்த நாட்டையும் பாருங்கள், இந்த நிறுவனத்தையும் பாருங்கள். உங்களோட உழைப்புல தான் எல்லாமே இருக்குன்றதை சொல்லிக்கொண்டு எனக்கு வாய்ப்பு அளித்ததற்கு நன்றி தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.